ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல நகரப்படலத்துல 31வது பாட்டு பார்க்க போறோம். பாடக காலடி பதுமத்து ஒப்பன சேடரை தழியின செய்ய வாயின நாடகத் தொழிலின நடுவு துய்யன ஆடகத் தோற்றத்த அளவு இலாதன. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நம்ம இப்போ சென்ற பாடல் மாதிரியே இந்த பாட்டிலையும் அயோத்தி நகர்ல இருக்கக்கூடிய மாளிகைகள்ல இருக்கக்கூடிய தூணை பத்தி தான் வர்ணிக்கிறாரு கம்பர். பாடக காலடி, வேலைப்பாடு அமைந்த தூண்களின் அடிப்பக்கம். இந்த இடத்துல பாடக காலடி அப்படிங்கிற இடத்துல பாடகம் அப்படிங்கிற சொல்ல பாடு அகம் அப்படின்னு பிரிச்சு படிக்கணும். பாடு அக காலடி அப்படின்னா பாடு அப்படின்னா ஒரு ஒரு உண்டாக்குதல் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. அதனாலதான் நம்ம என்ன பாடுபடுத்துறான் இவன் அப்படின்னு நம்ம சொல்ற இடத்துல எனக்கு நிறைய வேலை வைக்கிறான், நிறைய உண்டு பண்றான், நிறைய பிரச்சனை உண்டு பண்றான் அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம சொல்றோம். அந்த மாதிரி இங்க பாடு அக காலடி அப்படின்னு பிரிச்சு நம்ம சொன்னோம்னா வேலைப்பாடு அமைந்த தூண்களின் அடிப்பக்கம் அப்படின்னு அர்த்தம். காலடி அப்படின்னா தூணுடைய கால்களை சொல்றாரு. அது எப்படி இருக்கு? பதுமத்து ஒப்பனை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பத்மஜா அப்படிங்கிறதோடைய தமிழ் சொல் தான் பத்மம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல வரும். அது தமிழ்ல பதுமம் அப்படின்னு வரும். அப்படின்னா தாமரையை குறிக்கும். பதுமத்து ஒப்பன, தாமரை மலர் வடிவத்தில் அமைந்திருக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. சேடரை தழியின, சேடர் அப்படின்னா அதாவது ஆதிசேஷன் அப்படின்னு நம்ம ஆயிரம் தலை பாம்புக்கு நம்ம எப்படி சொல்றோமோ அந்த ஆதிசேஷன், சேஷன் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல் தான் சேடன் அப்படின்னு தமிழ்ல வருது. அதுல சேடர் அப்படின்னு வருது. சேடர் அப்படின்னு பன்மையில சொன்னா அது வந்து நாகர் குலத்தை குறிக்கும், அதாவது நாகலோக வாசிகளை குறிக்கும். அதனால இந்த இடத்துல என்ன சொல்றாரு, சேடரை தழியின, தழுவுதல், தழுவுதல் அப்படிங்கிறது தான் தழியின அப்படின்னு அளபெடுத்து வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அளவெடுத்து வருவது அளபெடை. அந்த மாதிரி தழுவுதல், தழுவி, தழுவி அப்படிங்கிற சொல் தழியின அப்படின்னு வந்திருக்கு. அப்படி தழுவுதல் அப்படிங்கிறதுக்கு அணைத்தல்னு ஒரு பொருள், இன்னொன்னு சுற்றி வளைத்தல்னு ஒரு பொருளும் இருக்கு. அதனாலதான் நம்ம சேனை அரண்மனையை தழுவியது அப்படின்னா சுற்றி வளைத்தது, முற்றுகையிட்டது அப்படின்னு அர்த்தம். அந்த அர்த்தத்துல தான் இங்க வருது.
சேடரை தழியின அப்படின்னா என்னன்னா, ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எண்ணில் அடங்காத மாளிகைகள், அதுல எண்ணில் அடங்காத தூண்கள் இருக்குன்னு. அதனால இவர் என்ன சொல்றாரு, அந்த தூண்லாம் எவ்வளோ ரொம்ப ஆழமா இருக்குன்னா நாகலோகத்தை வரைக்கும் சென்று சுற்றி வளைக்கிறது அப்படிங்கிறதுனால சேடரை தழியின அப்படின்னு சொல்றாரு. அதோடைய கடைக்கால் ரொம்ப ஆழமா நாக உலகம் வரைக்கும் செல்லுது அப்படின்னு. செய்ய ஆயின, அது செய்ய வாயின அப்படிங்கிறத செய்ய ஆயின அப்படின்னு பிரிச்சு படிக்கலாம். அத செய்ய ஆயின அப்படின்னா இந்த இடத்துல செய்ய அப்படிங்கிறது ரொம்ப செம்மையா, ரொம்ப செமையா இருக்குன்னு சொல்றோம்ல, அந்த செம்மை அப்படின்னா என்னது, ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப வேலைப்பாட்டினால் அந்த தூண் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப செம்மையா இருக்கு, அதனால செம்மை ஆயின. இது செய்ய ஆயின அப்படிங்கிறது செய்ய வாயின அப்படின்னு வருது. அடுத்தது நாடு அகம் தொழிலின, யாவரும், அதாவது நாடகத் தொழிலின அப்படிங்கிறத நாடு அகம் தொழிலின அப்படின்னு பிரிச்சு படிக்கலாம். நாடு அகம் தொழிலின அப்படின்னா யாவரும் விரும்பி காணும் தொழில் திறம் உடையனவும். அதாவது நாடு ஒரு எப்பவுமே ஒரு தொழில் நேர்த்தி எப்படி இருக்கும்னா அந்த தொழிலில் ஈடுபட்டவங்க மட்டுமே அதை ரசிக்கும்படியா இருக்கக்கூடாது. இப்ப சினிமா ஒன்று பிரமாதமா எடுக்கிறாங்க அப்படின்னா சினிமாக்காரங்க மட்டுமே அதை ஆஹா என்னமா எடுத்திருக்காங்க தெரியுமா அப்படின்னு இல்லாம ஜனரஞ்சகமா எல்லாராலுமே அதை வந்து ரொம்ப புகழக்கூடிய விதமா இருந்ததுன்னா அப்பதான் அது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு அர்த்தம். ஏன் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க மட்டும் புகழாம எல்லாருமே எப்ப புகழுவாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு அழகுணர்ச்சியும் அழகியல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதாவது ஈஸ்தட்டிக் சென்ஸ், அது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுன்னா தான் எல்லாராலும் போற்றப்படும். இல்லாட்டி அந்த இப்ப சிற்பிகள் மட்டும், இப்ப தூண் வந்து ரொம்ப பிரமாதமா செஞ்சிருக்காங்க அப்படின்னா வேற ஒரு சிற்பி வந்து சா என்னமா செதுக்கியிருக்கான் அப்படின்னு சொன்னோம்னா அது மட்டும் பத்தாது, எல்லாராலும் போற்ற பெறணும். அதனால சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாரும் எல்லா தரப்பினரும் வந்து அடேங்கப்பா என்னமா இருக்கு அப்படின்னு எல்லாராலும் விரும்பி காணும் விதத்துல இந்த சிற்பக்கலை இந்த தூண்ல இருக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், நாடு அகம் தொழிலின அப்படின்னா ஒரு எல்லாரும் தேடி இப்ப நாடி வந்து செய்யற இது பண்றாங்க, தொழில் திறத்தை காண்பிக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு அர்த்தமும் வச்சுக்கலாம். அதாவது என்னன்னா சிற்பிகள் எல்லாரும் தலையெழுத்தே கடனேன்னு வேலை செய்யாம அவங்க வந்து தன்னார்வத்துல வந்து அவங்க இந்த இதை செதுக்கியிருக்காங்க, நாடி வந்து செய்தார்கள், நாடி அகம் தொழிலின, அவங்க விரும்பி இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. இப்ப பிரமிடுக்கெல்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க வந்து அடிமைகளை கொண்டு வற்புறுத்தி ஒரு வேலை செஞ்சு வாங்கியிருக்காங்க அப்படின்னு அதையே பெருமையா சொல்றாங்க. அதுவே தப்பு. முதல்ல ஒரு ஆத்மார்த்தமா அவங்கவுங்க பிடிச்சு வந்து வேலை செஞ்சோம்னா அதுவே எப்பவுமே பொதுவா நல்லா தானே இருக்கும். இப்ப நம்ம சமையல்லையே என்ன சொல்லுவோம், நம்ம சுவாமியை கிட்டக்க வேண்டின்ட்டு இந்த சாப்பாடை யாரு சாப்பிட்றாங்களோ, காக்கா குருவியா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் இந்த சாப்பாடை சாப்பிட்றவங்க இது எந்த தோஷமும் இல்லாம இது ரொம்ப நல்லபடியா அவங்க ஆரோக்கியம், மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சாங்கன்னா அந்த சமையல் சுமாரா இருந்தா கூட அது வந்து கெடுதல் செய்யாது, ரொம்ப படு நேர்த்தியா வரும். ஆனா நானே தான் சமைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்து சமைச்சாங்கன்னா அது ஒரு உருப்படாது இல்ல. அது அந்த அர்த்தத்துல கூட நம்ம சொல்லலாம். நாடு நாடு அகம் தொழிலின அப்படின்னா எல்லாரும் விரும்பி வந்து தொழில் செய்தார்கள் அப்படின்னு. நடுவு துய்யன, நடுவிடமெல்லாம் தூய்மை உடையனவும். இந்த இடத்துல அது என்ன நடுவுல மட்டும் தூய்மை அப்படின்னு மேல, அப்ப மேல் பகுதி கீழ்ப்பகுதியெல்லாம் அசுத்தமா இருக்கா? அப்படி அர்த்தம் கிடையாது. தூய்மை அப்படிங்கிறதுக்கு இப்ப இங்கிலீஷ்ல சொல்லணும்னா பியூர்னு ஒரு அர்த்தம் இருக்கு, பிரிஸ்டீன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. பியூருக்கும் பிரிஸ்டீனுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது ரொம்ப எந்த ஒரு ஒரு படு நேர்த்தியா ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்றோம்ல, அதுக்கும் பியூர்னு சொல்லலாம். பிரிஸ்டீன்னா எப்படி இருந்ததோ அதே தன்மையிலே, எப்படி செய்யும் போது என்ன தன்மையில இருந்துச்சோ அது கெடாமல் மாறாமல் அதனுடைய தன்மை மாறாமல் மெயின்டைன் பண்றதுக்கு தனியா செலவே பண்ண வேணாம், அது எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கு பல காலமா அப்படின்னா அதுவும் தூய்மையான அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு இப்ப குற்றாலம் அருவி இருக்கு. குற்றால அருவி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அருவி எப்படி இருந்தது அதே மாதிரியா இப்ப இருக்கு. நம்ம வந்து அதை ஒரு சுற்றுலா தலமா மாத்தி அதுக்கு வந்து நிறைய பேர் வர்றது வந்து போறதுக்கு அந்த சில மாற்றங்கள்லாம் செய்து அவங்க வழுக்கி விழாம இருக்கணுங்கிறதுக்கு ஏற்பாடெல்லாம் செஞ்சு சுத்தி முத்தி ஹோட்டல்லாம் வந்து தங்கறதுக்கு வசதி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அங்கேயே குளிக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி நிறையா வசதிகள் பண்றாங்க. போதாத குறைக்கு நம்ம பஜ்ஜி போண்டா ஸ்டால் எல்லாமும் சுத்தி சுத்தி இருக்குல்ல. இந்த மாதிரி 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுன்னா இல்லை இல்லை, அப்போ வந்து இயற்கையை இயற்கை காட்சியா ரசிக்கும்படியாக இருந்தது. இப்ப அந்த இயற்கை தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்துடுச்சு இல்ல. அந்த இவர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த துய்ய நடுவு துய்யனா இது வந்து இந்த தூண் முதல்ல எப்படி செய்யும் போது எப்படி என்ன அழகுல இருந்ததோ அந்த அழகு கெடாமல் அப்படியே இருக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம். மெயின்டைன் பண்ண வேண்டியது இல்லை, அதுக்கு தனியா செலவு பண்ணி அந்த தூணை வருஷா வருஷம் சுண்ணாம்பு அடிக்கிறது இந்த பிசினஸ்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு இன்னொரு அர்த்தம் கூட பண்ணிக்கலாம். நடுவு துய்யன அப்படின்னா அது ஏன் நடு பாகம் அப்படின்னு ஏன் குறிப்பிட்டு சொல்றாருன்னா, தூண்ல எப்பவுமே நடுபாகம் தானே மக்கள் நடமாட்டத்துல அது வந்து நிறைய கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பகுதியே வந்து செஞ்ச போது எப்படி இருக்கோ அப்படி இருக்குன்னா அப்ப மேல் பாகம் கீழ்பாகம்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. அதனால நடுவு துய்யன அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஆடக தோற்றத்து. ஆடகம் அப்படின்னா பொண்ணுன்னு அர்த்தம். அதாவது சம்ஸ்கிருதத்துல ஹாட்டக அப்படின்னா தங்கம்னு அர்த்தம். பொதுவாகவே ஒரு 4 விதமா தங்கத்தை பிரிப்பாங்க. எப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பத்திரமாத்து தங்கம் அப்படின்னு சொல்றதுல 10 பங்கு தங்கத்துக்கு அரை பங்கு என்ன உலோகம் சேர்க்கறாங்கிறத பொறுத்து அந்த அப்பதான் தங்கத்தை ஆபரணமாவே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. அதுல 4 விதமா அந்த காலத்துல பிரிச்சிருக்காங்க. இப்ப வந்து கோல்டுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி நிறையா மினரல்ஸ் அல்லது நிறையா மெட்டல்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி வேற வேற கலர்ஸ், டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் கொண்டு வர முடியுது. ஆனா அந்த காலத்துல நாலே நாலு விதம் தான் பண்ணினாங்க. அது வந்து சாதரூபம், கிளிச்சிறை, ஆடகம், சாம்பூதனம் அப்படின்னு, சாம்பூனதம் அப்படின்னு இந்த 4. இது இளங்கோவடிகளோட சிலப்பதிகாரத்துல கூட இந்த ஊர்காண் காதை அப்படிங்கிறதுல இந்த நாளையும் சொல்லியிருப்பாரு. அந்த பாட்டு சாதரூபம், கிளிச்சிறை, ஆடகம், சாம்பூனதமென ஓங்கிய கொள்கையின் பொலந்திரிமாக்கள் கலைஞர் ஒழித்தாங்கு இளங்கொடி எடுக்கும் நலங்கிளர் வீதியுமே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது என்னன்னா, அந்த ஊர்ல ஒரு நகைக்கடை வீதி இருக்குல்ல, அந்த வீதியில இந்த 4 சாதரூபம், கிளிச்சிறை, ஆடகம், சாம்பூனதம் இந்த நான்கு அதாவது 4 விதமா தங்கத்தை வந்து அந்த பத்திர அந்த அரை பங்கு சேர்க்கறாங்கல்ல, அதுல இந்த 4 விதம் இருக்கு. இந்த 4 விதத்திலையும் உயர்ந்த ரகம், மட்டமான ரகம் அப்படின்னு பிரிச்சிருக்குல்ல, அந்த பிரிவு யாரும் வந்து தங்கம் வாங்க வந்து வாங்குறவங்களை வந்து ஏமாத்துறதுக்கு இல்ல. அவங்க வந்து அந்தந்த தெருல கொடியே வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இந்த சாதரூபம்னா ஒரு கொடி, கிளிச்சிறைனா ஒரு கொடி, அதாவது யாரும் வேற யாரையும் ஏமாத்தல. அந்த அளவுக்கு வியாபாரிகள் நேர்மையா நடந்துக்கிறாங்க. கொடியை வச்சு வித்தியாசத்தை, தங்கம் விற்கிற எந்த தங்கம் எங்க எந்த கடையில கிடைக்குது அப்படிங்கிறத வித்தியாசத்தை வச்சிருக்காங்க. அப்படின்னா அவங்க எவ்வளவு வியாபாரிகளே இந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப நேர்மையா இருக்காங்க அப்படின்ற இடத்துல இந்த தங்கத்தோட வெள்ளி சேர்த்தா கிளிச்சிறை அப்படிங்கிற தங்க ரகம் கிடைக்கும். கிளிச்சிறை பேர்லயே இருக்கு, அதாவது சிறைனா இறகுன்னு அர்த்தம். கிளியோட இறகு என்ன பச்சையில இருக்கோ அந்த பச்சை நிறம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இண்டியம் அப்படிங்கிற ஒரு கனிமம் சேர்ந்தா அதுதான் ஆடகம் அப்படிங்கிற அந்த ஹாட்டக அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொன்னேன்ல, அந்த பொன் கிடைக்கும். அது வந்து ஒரு ஒரு இன்னும் கொஞ்சம் டார்கிஷ் கிரீனா இருக்கும். அடுத்தது நிக்கல் சேர்த்தா, நிக்கல் இல்லாட்டி மெக்னீசியம் இது சேர்த்தோம்னா இது சாதரூபம் அப்படிங்கிற வெரைட்டி கிடைக்கும். அலுமினியம் சேர்த்தா சாம்பூனதம் அப்படிங்கிறது கிடைக்கும். என்ன மெட்டல் சேர்க்கிறோங்கிறத பொறுத்து கலரும் ஸ்லைட்டா மாறும், அந்த தங்கத்தோட தன்மையும் மாறும். இந்த காலத்துல வந்து இந்த நாள் தான் அந்த பழைய காலத்துல பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து வெரைட்டி ஆஃப் கலர்ஸ், ஒரு நம்ம வேணுங்கிற கலர் நமக்கு தங்கத்தோட கலந்து கொண்டு வர முடியும். ஏன்னா நிறையா இப்போ பிளாக் கோல்டு எல்லாம் கூட செய்யறாங்க. அந்த காலத்துல இந்த நாலு தான். எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த இடத்துல ஆடகம் நம்ம பாட்டுல ஆடக தோற்றத்தை அப்படின்னு சொல்றாரு. ஆடகம் அப்படிங்கிறது அந்த இண்டியம் அப்படிங்கிற ஒரு ஒரு இது மெட்டலை சேர்த்து வர்றது. அந்த மாதிரி சேர்த்து செய்யப்பட்ட தங்கத்தினால அந்த தூண்ல வந்து அந்த தகடுகள்லாம் அப்படி இருக்கு. அதனால அந்த ஆடக பொன் எப்படி ஜொலிக்குமோ அந்த மாதிரி தூண் ஜொலிக்குது அப்படின்னு சொல்றதுக்காக ஆடக தோற்றத்தை அப்படின்னு சொல்றாரு. தோற்றத்து அளவு இல்லாதன, இந்த மாதிரியான தூண்கள் எண்ணில் அடங்காம நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்கள் எல்லாம் சேடரை தழியின அப்படின்னு சொல்ற இடத்துல நான் தழியின அப்படிங்கறத அளபெடை அப்படின்னு சொன்னேன்ல, அதாவது மாத்திரையை ஒரு ஒலி மாத்திரையை வந்து கூட்டி ஒலித்தல், அளவு எடுத்து ஒலித்தல், அதனால அதை அளபெடைன்னு சொல்றோம். அது வந்து நான் ஏற்கனவே உதாரணம் சொல்லியிருக்கேன். செய்யுளிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை அப்படின்னு இருக்கு. வினையச்ச வாய்ப்பாட்டை வந்து இசையாக்கி ஒலிச்சா அது சொல்லிசை அளபெடை. வினையச்ச வாய்ப்பாட்டை இசையாக்கி அளவெடுத்தா அதுதான் சொல்லிசை அளபெடை. இப்ப உதாரணத்துக்கு இன்சொலால் ஈரம் அழகி படிரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் அப்படின்னு சொல்ற இடத்துல அளவி அப்படிங்கிறது அழகி அப்படின்னு வருது இல்ல, இதுதான் சொல்லிசை அளபெடை. திருக்குறள்லயே இன்னொரு உதாரணம் கூட இருக்கு. அதாவது செங்கோன்மை அப்படிங்கிற அதிகாரத்துல 4வது குறள், குடிதழியி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியி நிற்கும் உலகு. அந்த இடத்துல குடிதழியி அடிதழியி அப்படிங்கிற இடத்துல தழுவி, குடிகளை ரொம்ப அரவணைச்சு செங்கோல் ஆட்சி எந்த மன்னன் செய்யறானோ அவன் சாதாரண மன்னன் அல்ல, மாநில மன்னன், ரொம்ப பேரும் புகழும் கிடைக்கும். அவனுடைய அடி தழுவி நிற்கும் உலகு, அவனை வந்து அவன் மேல அன்பு செலுத்துவாங்க மக்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல குடி தழியி அடி தழியி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிசை அளபெடை தான். அந்த மாதிரி நம்மளுடைய இந்த கம்பராமாயண பாட்டுல சேடரை தழியின அப்படின்னா நாகலோகம் சென்றடைந்து அந்த நாகலோக வாசிகளை அரவணைக்குது, அந்த அளவுக்கு அது கீழே போகுது, அவ்வளோ பெருசு தூண் அப்படின்னு சொல்றதுக்காக சொல்றார். அதே மாதிரி ஒப்பன, தழியின, வாயின, தொழிலின, துய்யன, தோற்றத்தை, இது எல்லாமே வந்து முற்றெச்சம். நான் ஏற்கனவே முற்றெச்சம் அப்படிங்கிறத பற்றி நான் சில பாடல்கள் முன்னாடி சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம இந்த படலத்திலேயே, அதாவது நகர படலத்திலேயே 4வது பாட்டு, அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. அயில்முக குலிசத்து அமரர்கோன் நகரும் அழகையும் என்று இவை அயனார் பயிலுறவு உற்றபடி பெரும்பான்மை இப்பெருந்திருநகர் படைப்பான் மயன் முதல் தெய்வத் தச்சரும் தம் தம் மனத்தொழில் நாணினர் மறந்தார் புயல் தொடு குடுமி நெடுநிலை மாடத்து இந்நகர் புகழுமாறு எவனோ அப்படின்னு நான் முன்னாடி பாட்டுல சொல்லும்போது நாணினர் மறந்தார் அப்படிங்கிறது முற்றெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இப்ப இந்த பாட்டுல அதே மாதிரி இந்த பாட்டுல ஒப்பன, தழியின, வாயின, தொழிலின, துய்யன, தோற்றத்தை, இது எல்லாமே முற்றெச்சம். அதாவது பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம் அப்படின்னு 3 பார்த்தோம்ல. அதாவது படித்த மாணவன், பிடித்த புத்தகம் அப்படிங்கிற இடத்துல படித்த முடித்த இந்த இடத்துலலாம் இன்னும் முற்று பெறலை. அதை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் முற்று பெற வைக்குது, எஞ்சி நிற்கிறது, இன்னும் அர்த்தம் முடியல, அதனால அது பெயரெச்சம். அதே மாதிரி வினையெச்சம்னா ஓடி விழுந்தான், பாடி நடந்தான் அப்படிங்கிற இடத்துல பாடி அப்படிங்கிறதுக்கு அப்புறம் பாடி என்ன பண்ணான் அப்படின்ற வினை கொண்டு முடியுது இல்ல. அந்த மாதிரி ஒரு வினைமுற்று வேற ஒரு வினைமுற்றை கொண்டு முடியும் போது அது முற்றெச்சம் அப்படின்னு அந்த முற்றெச்சத்துக்கான விளக்கம் சொல்லும்போது சொல்லியிருக்கேன். நம்ம அந்த பாட்டுல, நான் இப்ப படிச்ச பாட்டுல நாணினர் மறந்தார் அப்படிங்கிறது மறந்து நாணினர் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளணும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி நம்மளோட இந்த பாட்டுல ஒப்பனை, அதாவது எப்படி படிக்கணும்னா இத பாடக காலடி பதுமத்து ஒப்பன அளவு இல்லாதன, சேடரை தழியின அளவு இல்லாதன, செய்ய வாயின அளவில்லாதன, நாடக தொழிலின அளவில்லாதன, நடுவு துய்யன அளவில்லாதன அப்படின்னு ஆடக தோற்றத்தை அளவில்லாதன, எல்லாமே அளவில்லாதது அப்படின்றத கொண்டு கூட்டி படிக்கணும். அதனால இது எல்லாமே முற்றெச்சம் வகையை சேர்ந்தது. இன்னொரு விஷயம், இது வந்து ஸ்லேடை அணி வகையை சேர்ந்தது. இப்ப நம்ம இவ்வளவு நேரம் தூணை பத்தி பார்த்தோம்ல, இது வந்து ஒரு வேற மாதிரி படிச்சா இது வந்து விலைமாதர்களை பத்தியும் வர்ணனை வர்ற மாதிரி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாடக காலடி அப்படிங்கிற இடத்துல பாடு அக காலடி, வேலைப்பாடு அமைந்த தூண் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, இதுல பாடகம் பாடகம் அப்படின்னு சேர்த்து படிச்சா அது வந்து ஒரு ஒரு காலணி, நம்ம கொலுசுன்னு சொல்றோம்ல, அந்த பாதகம், பாதம் அப்படின்னாலே சம்ஸ்கிருதத்துல கால்னு தானே அர்த்தம். பாடகம் அப்படின்னா காலில் அணியக்கூடிய, மகளிர் அணியக்கூடிய காலணி கொலுசு, அதை பாடகம்னு சொல்லுவாங்க. அப்போ பாடக காலடி, அவ பதுமத்து ஒப்பனை, அவங்களுடைய விலைமாதர்களுடைய கால் அவங்களுடைய கால் எப்படி இருக்குமா, தாமரை மலர்கள் மாதிரி மென்மையா இருக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். சேடரை தழியின, சேடர், நான் சேடர் அப்படின்னா நாகலோகவாசிகள், சேஷன் சேடர் அப்படின்னு சொன்னேன்ல, சேடர் அப்படின்னா வாலிபர்கள் அப்படின்னு ஒரு, சேடர்னா வாலிபன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால சேடரை தழியின, வாலிபர்களை தழுவுவார்கள், அணைப்பார்கள் அப்படின்னு இன்னொரு அர்த்தம். செய்ய ஆயின அப்படின்னா, செய்ய ஆயினன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப செமையா இருக்கு, வேலைப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு தூண்லன்னு ஒரு அர்த்தம். செய்ய வாயின அப்படின்னா சிவப்பு வாயை உடைய அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம லிப்ஸ்டிக் போட்டுக்கிறாங்கல்ல, சிவப்பு சாயம் தீட்டுறது, அந்த மாதிரி வாயை கொண்டுள்ள விலைமாதர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். நாடகம் தொழிலின அப்படிங்கிறத நாடு அகம் தொழிலின அப்படின்னு பிரிச்சு படிக்கணும்னு சொன்னேன்ல, அப்படி படிச்சா ரொம்ப விரும்பி வேலை செய்யறாங்கன்னு அர்த்தம். இல்லாட்டி எல்லாரும் வந்து பாக்குறாங்க, விருப்பத்தோட வந்து பாக்குறாங்க சிற்பக்கலைய அப்படின்னு ஒரு அர்த்தம். சேர்த்து நாடக தொழிலின அப்படின்னா அந்த காலத்துல வந்து ஆடல் பாடல்களுடன் விலைமாதர்கள் இருப்பாங்களா, அந்த நாடக தொழில் அப்படின்னு அதை சொல்றாரு.
அப்படியே அர்த்தம் பண்ணிக்கலாம். நடுவு துய்யன அப்படின்னா நம்ம வந்து தூண்ல இருக்கிற நடுவு பகுதி ரொம்ப தூய்மையானது, ரொம்ப பிரிஸ்டீனா இருக்குன்னு பார்த்தோம்ல. இதையே விலைமாதர்களுக்கு பொருத்தி பார்க்கணும்னா அவங்களுக்கு அவங்களுடைய இடை நடுப்பகுதி இடை வந்து ரொம்ப தூய் அப்படின்னா பஞ்சின் நுனின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால அவங்களுக்கு இடை எவ்வளவு மென்மையா இருக்கு அப்படின்னா பஞ்சின் நுனி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆடக தோற்றத்தை அப்படின்னா பொன்னை போன்ற தோற்றமுடைய பெண்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதனால இது எல்லாமே ஸ்லேடை அணி அப்படின்னு சொல்லி இது வந்து தூணையை வர்ணிக்கிற மாதிரி விலைமாதர்களையும் இப்போ சேர்த்து சொல்ற மாதிரியும் அர்த்தம் பண்ணலாம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பாடக காலடி பதுமத்து ஒப்பன சேடரை தழியின செய்ய வாயின நாடகத் தொழிலின நடுவு துய்யன ஆடகத் தோற்றத்தை அளவு இல்லாதன. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.